எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கட்டுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்தில் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். பாமகவுடைய 10 தொகுதிகளும் இன்னும் 10 நாட்கள்ல ஓட்டு எண்ணிக்கையும். பாமக கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா 10ல எத்தனை தொகுதிகளை வெல்ல போறோம் அப்படின்ற சிந்தனையோட தான் இருப்பாங்க. குறிப்பாக பாட்டாளி சொந்தங்களா இருக்கிற ஒவ்வொரு வன்னியர்களும் அந்த எண்ண ஓட்டத்துல தான் இருக்க போறீங்க. நாம தேர்தல் முடிந்த பிறகு தெளிவா பதிவு பண்ணிட்டோம். கண்டிப்பாக நாம 2 தொகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற போறோம் அப்படின்றது உறுதியா சொல்ல முடியும் அப்படின்னு நாம சொல்லியிருக்கோம். ஒன்று தருமபுரி, இரண்டாவதா வந்து பார்த்தீங்கன்னா கடலூர். இந்த 2 தொகுதிகளை தாண்டி மீதம் இருக்கிற தொகுதிகள் வந்து பார்த்தீங்கன்னா 2ஆம் இடமோ அல்லது 3ஆம் இடமோ வருவதற்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகம். வாங்கியிருக்கிற 10 தொகுதிகளை வந்து பார்த்தீங்கன்னா டெபாசிட்டை இழக்க போறது கிடையாது. அது திண்டுக்கலா இருந்தாலும் டெபாசிட் இழக்க மாட்டாங்க அப்படின்னு நம்புறேன். அது தெரியல, ரிசல்ட் வந்த மாதிரி பார்க்கலாம். குறிப்பாக கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், காஞ்சிபுரம் இந்த 3 தொகுதிகளும் வந்து பார்த்தீங்கன்னா நாம 3 அல்லது 2ஆம் இடம் வருவதற்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகம். குறிப்பா வந்து விழுப்புரத்தை பொறுத்த வரைக்கும் நாம இந்த தேர்தலில் தனி தொகுதியை அறிவிச்சிருந்தாலும் வெற்றி பெற்றிருக்கணும். குறிப்பா பாமகவுடைய வேட்பாளர் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றிருக்கணும். ஆனா அதற்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக குறைவு அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா பல வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு ஓட்டு போட்டிருக்கீங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பரம்பரையாகவே திமுகவுக்கு ஓட்டு போடுற வன்னியர்கள் திமுகவுக்கு ஓட்டு போட்டீங்க. 2 திராவிட கட்சிகள் ஆதரவு கரம் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் விழுப்புரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டி இருக்கீங்க. இதோடைய பிம்பமாக பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எதெல்லாம் வந்து நடக்க போகுது அப்படின்றத பார்ப்போம். எப்படின்னா திமுகவுடைய சார்பில் என்ன விடுதலை சிறுத்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போட்டிருக்கீங்க விழுப்புரத்துல, இன்னொரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு ஓட்டு போட்டிருக்கீங்க, பாமகவுக்கும் ஓட்டு போட்டிருக்கீங்க. ஆனா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பா அப்படின்னு கேட்டா வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்தாதான் நம்மளால எந்தெந்த தொகுதிகளில் எத்தனை சதவீதம் வாக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா நாம வாங்கியிருக்கோம் அப்படின்றதையும் பார்க்க முடியும். அதே போல காஞ்சிபுரமும் வந்து நாம 3ஆம் இடமோ இல்லை 2ஆம் இடமோ வருவதற்கான வாய்ப்புகள் தான். மீதம் இருக்கிற கடலூர், தருமபுரியை தவிர்த்து ஆரணி, அரக்கோணம், சேலம், மயிலாடுதுறை இந்த 4 தொகுதிகளில் வந்து நாம உறுதியா வந்து இரண்டாம் இடத்தை சொல்ல முடியும். ஒருவேளை மயிலாடுதுறையும் ஆரணியும் சேலம், அரக்கோணம் இந்த 4 தொகுதிகளும் வெற்றி தொகுதிகளா மாறுமா மாறாதான்றது கேள்விக்குறிதான். அதில் இந்த 4 தொகுதிகளில் வெற்றி தொகுதியா மாற ஒரு தொகுதியா அமையும் அப்படின்னா ஒருவேளை அது மயிலாடுதுறை தொகுதியா மட்டும்தான் இருக்க வாய்ப்பு அதிகம். ஆரணிக்கும் வாய்ப்பு இல்லை, அரக்கோணத்துக்கும் வாய்ப்பு இல்லை, சேலத்துக்கும் வாய்ப்பு இல்லை. ஆனா இந்த 4 தொகுதிகளிலுமே வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துடைய வாக்கு வங்கி தான் அதிகம். இருப்பினும் வந்து பார்த்தீங்கன்னா நாம கண்டவங்களுக்கு தான் ஓட்டு போட்டிருப்போம், கண்ட கட்சிகளுக்கு தான் ஓட்டு போட்டிருப்போம். ஓட்டு போட்டது வந்து பார்த்தீங்கன்னா பாமகவை தான் குறை சொல்லிட்டு இருப்போம், குறையும் சொல்ல போறோம் அப்படின்றத இந்த நேரத்திலே நான் இந்த செய்தியை பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கேன். இப்படி இன்னும் 10 நாட்கள்ல ஓவராலா வந்து நாம எத்தனை தொகுதிகள் வெற்றி பெற போறோம் அப்படின்றத உறுதியா தெரிஞ்சிட போகுது. அதற்கு பிற்பாடு தான் பாமகவுடைய எத்தனை தொகுதிகள் வெற்றி தோல்வியை தீர்மானிச்சு தான் பாமகவுடைய 2026 தேர்தலும் அமையும். அதே போல வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய 10.5% போராட்ட களமா மாறுமா மாறாதா அப்படின்றதையும் இந்த ஜூன் 3 வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்த பிற்பாடு தான் இதற்கு எல்லாத்துக்குமே வந்து நம்மளுக்கு பதில் கிடைக்கும். அது வரைக்கும் நாம வெயிட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதே போல தேர்தல் முடிந்து நாம தேர்தல் விஷயத்தை பத்தி காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். 10 நாட்களுக்கு முன்பு நான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிமெம்பர் பண்றேன். நடுவில் நாம இதை பத்தி எதையுமே பேசல. ஏன்னா டெய்லியும் உட்காந்துட்டு நம்ம அதை பத்தியே பேசிட்டா இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம் மக்கள் வந்து உட்காந்து பார்த்துட்டே இருப்பாங்களே ஒழிய அதுல எந்த ஒரு நல்ல செய்திகளும் வந்து நம்ம மக்களுக்கு எடுத்துட்டு போய் சேர்க்க மாட்டோம் அப்படின்ற சிந்தனை இன்னைக்கு எப்பொழுதுமே இருக்கும். கண்டிப்பா பார்ப்பாங்க. இப்போ ஒரு வரலாற்று காணொலியை பதிவு பண்றோம், ஒரு கல்வி சம்பந்தமான ஒரு காணொலியை பதிவு பண்றோம், இல்ல ஒரு கலாச்சார சீர்காடு விஷயத்தை பத்தி பேசுறோம், இல்ல இந்த சமூகத்துடைய கலப்பு திருமண பிரச்சனைகளை பத்தி பேசுறோம், இல்ல இந்த சமூகத்தில் இருக்கிற இந்த நாடக காதல் பத்தி வந்து பார்த்தீங்கன்னா பேசுறோம். இப்படி ஏகப்பட்ட டாபிக்கை நம்ம பேசினா கூட பெருமளவிற்கு வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களை வந்து செவி சாய்க்கிறது கிடையாது. ஆனா அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அது உண்மையோ பொய்யோ உட்காந்து நம்ம எதை பேசினாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு கியூரியாசிட்டியோட இந்த சமூகம் வந்து உட்காந்து கவனிச்சுட்டு தான் இருக்கு. அப்படி இருக்கிற ஒரு சூழல்ல நம்ம சமூகத்துக்கு தொடர்ச்சியா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரசியல் விஷயத்தை பேசுறதுக்கு விரும்பல. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, ஏன் விரும்பல அப்படின்னா நம் மக்களுக்கு உண்மை செய்திகளையும் நல்ல செய்திகளையும் நல்ல அறிவார்ந்த உணர்வுபூர்வமான செய்திகளையும் மக்கள் கிட்ட விழிப்புணர்வா எடுத்துட்டு போய் சேர்க்கறது தான் விமல்வர்மனுடைய கடமையா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த கடமையோட தான் 10 நாட்களுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரிமெம்பர் பண்றேன். மறுபடியும் சொல்றேன் பாருங்க, பாமகவுடைய இந்த 10 தொகுதிகள் எத்தனை தொகுதிகள் வெற்றியோ தோல்வியோ அதை பொறுத்து தான் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு போராட்டத்தை பாமகவும் வன்னியர் சங்கமும் அறிவிக்க போகுது. அதே போல பாமகவுடைய வெற்றி வாய்ப்பு அதிகப்படியா இருந்துச்சு அப்படின்னா திமுக தாமாவே வந்து பார்த்தீங்கன்னா முன்ன வந்து வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிகம். அப்படி இருக்க வாய்ப்புகள் கம்மி. ஏன்னா வந்து திராவிட கட்சிகளுக்குத்தானே வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து இந்த தேர்தலில் ஓட்டு போட்டிருக்கீங்க. எடப்பாடி நல்லது பண்ணாரு, ஆமா நல்லது பண்ணாரு தான், அந்த நல்லது நிலைக்கலையே. நல்லது நிலைக்கலனாலும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு நன்றி கடனை காட்டிட்டு தானே இருக்கோம். அதே போல பரம்பரையாக வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு ஓட்டு போடுற இருக்கிற வன்னியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு ஓட்டு போட்டிருப்பீங்க. இப்படி திராவிட கட்சிகளுக்கு ஓட்டு போட்டு அடுத்த தலைமுறையா இருக்கிற வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய இடஒதுக்கீடை பத்தி அடுத்த தலைமுறையா இருக்கிற இளைஞர்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் மாணவி செல்வங்களுக்கும் நாம எந்த விஷயத்தை எடுத்துட்டு போய் சேர்க்க போறோம் அப்படின்னா திராவிட கட்சிகளுக்கு ஓட்டு போற விஷயத்தை மட்டும்தான் எடுத்துட்டு போய் தொடர்ச்சியா சேர்த்துட்டு இருக்கிறோம். ஆனா அதை தாண்டி வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கான முன்னேற்றத்தை, முன்னேற்ற அரசியலை, முன்னேற்ற பாதையில நிக்கிற அரசியலை வந்து நாம தேர்ந்தெடுக்க ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா நாம காலதாமதம் காட்டிக்கிட்டு வந்துட்டே இருக்கோம். இதோடைய விளைவு அடுத்த தலைமுறையை தான் பாதிக்கும். இந்த தலைமுறை எப்படி வந்து பார்த்தீங்கன்னா பாதிச்சுட்டு இருக்கோ அதே போல அடுத்த தலைமுறையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எடுத்த முடிவு பாதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அதே போல குறிப்பா இந்த ஜூன் 3க்கு பிற்பாடு தான் 2026க்கான எந்தெந்த வந்து பார்த்தீங்கன்னா பிளான்லாம் போடணுமோ அந்த பிளான்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாமக தலைமை எக்ஸிக்யூட் பண்ண போது பார்ப்போம் எத்தனை தொகுதிகள் வெற்றி வாய்ப்பு அப்படின்னா என்னை பொறுத்தவரை 2 தொகுதிகள், அதற்கு மேல வந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு பெரிய பெரிய வெற்றி தான். குறிப்பா மயிலாடுதுறை வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் தான். பார்ப்போம். மயிலாடுதுறையோட சேர்த்து சொன்னோம் அப்படின்னா 3 தொகுதிகள் பார்ப்போம். திண்டுக்கல்ல வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போன முறை வந்து திலகபாமா நின்று வந்து டெபாசிட் கூட வந்து பார்த்தீங்கன்னா வாங்கல, பாமகவில் சீட்டு வாங்கி. இந்த முறை டெபாசிட் வந்து பார்த்தீங்கன்னா வாங்குறதை தாண்டி அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து வெற்றி வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சில மீடியாக்கள் சொல்லியிருக்கு. பார்ப்போம், எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை. பார்ப்போம். திண்டுக்கல்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்துச்சு அப்படின்னாலும் சந்தோஷம்தான். ஓவராலா பார்த்தா குறைந்தபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா 10 தொகுதிகளுக்கு பாமக 3 அல்லது 4 தொகுதிகளை வெற்றி பெற்றுச்சு அப்படின்னா நாம அரசியல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றியை வந்து பார்த்தீங்கன்னா நோக்கி போயிட்டு இருக்கோம் அப்படின்னு என்னால உறுதியா இந்த நேரத்தில் சொல்ல முடியும். சப்போஸ் ஒரு தொகுதியில தான் நாம வெற்றி பெறோம் அப்படின்னா நாம இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்துக்கான நல்ல விஷயங்களை அரசியல் மூலமாக முன்னெடுக்கணும். முன்னெடுத்தினால் மட்டும்தான் இந்த சமூகம் கண்டிப்பாக நமக்கு ஓட்டு போடணும் அப்படின்ற சிந்தனையும் வந்து பார்த்தீங்கன்னா தலைமை வந்து ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு இந்த நேரத்தில் நான் வந்து பதிவு பண்ணிக்க கடமைப்பட்டிருக்கேன்.
வெயிட் பண்ணுவோம். இத்தனை நாள் வெயிட் பண்ணிட்டோம், இன்னும் 10 நாள் தானே, வெயிட் பண்ணிடுவோம். யார் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிகள், எந்தெந்த வெற்றிகளை கொண்டாட போறோம் அப்படின்றத பேசிடுவோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலங்கொட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.